இயக்குனர் வித்யாதரன் இயக்கத்தில் உருவாக இருக்கும் படம் ஸ்கூல். இதில் ஸ்டாரிங் பூமிகா, யோகி பாபு, KS Ravikumar மற்றும் பலர் நடிக்க உள்ளனர். ஸ்கூல் படத்தினுடைய பட பூஜை பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். வித்யாதரன் அவரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண தேவையில்லை, ஏன்னா அவர் பல வருஷமாக சினிமா ஃபீல்டில் இருக்கார். வைத்தீஸ்வரன் படம் ஹிட்டாச்சு, அதனுடைய டைரக்டரு. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் பண்ணிருக்காரு. என் கூடயும் நிறைய ட்ராவல் பண்ணுறாரு, நிறைய டிஸ்கஷனுக்கெல்லாம் வருவார். அவர் இப்போ வந்து ஒரு படம் தயாரித்து இயக்குறாரு. அதுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறதுக்கு தான் வந்தேன். என்னையும் இந்த படத்தில் ஒரு கேரக்டர் நடிக்க சொல்கிறாரு, அது நடிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு கோ ப்ரொடியூசர் அவர் ஃப்ரம் கர்நாடகா. அங்கே மிகப்பெரிய படங்கள்லாம் எடுத்திருக்காரு. யஷை வச்சு படம்லாம், ராஜாலிகா, ராஜவழி, அது படம்லாம் பெரிய ஹிட் கொடுத்தவர்.
ராஜாவளி. கமல் சார். கமல் சார் பண்ணார்.
கமல் சார் எல்லாம் வச்சு கன்னடத்தில் நிறைய பெரிய ப்ரொடியூசர். ஸோ இவங்க காம்பினேஷனில் வரப்போகிற படம் தான் ஸ்கூல். இந்த யோகி பாபு, பூமிகா இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க. என்னுடைய மகள் வந்து டென்டிஸ்ட் டாக்டரு. இப்போ வந்து இந்த படத்தில் ஸ்கிரிப்டில் டிஸ்கஷனில் இருக்காங்க. அதனால தான் அவங்களையும் உட்கார வச்சுருக்கோம். அது ஒரு ஸ்கூலில் வந்து அது நடக்கிற விஷயங்கள் தான் மெயின். அதில் எப்படி போலீஸ் வருதுன்னு அவர் போலீஸ் இன்ஸ்பெக்டராக நடிக்கிறேன். Inspector, commissioner, inspector. So இந்த மாதிரி போகுது உங்களுக்கு படம். ஸோ நிறைய இன்ட்ரெஸ்டிங் மேட்டர் இருக்குது. So horror film, full and full horror மட்டும் இருக்குது. ஏன்னா இவர் வந்து காமெடி சூப்பராக பண்ணுவார். அதனால் ஹியூமரோடு சேர்ந்து ஒரு ஹாரர் ஃபிலிமாக இது வரணும். இது வரும் என்ற நம்பிக்கையுடன் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறதுக்கு தான் நான் வந்தேன். பாக்கியராஜ் சார் தான் வந்து குத்துவிளக்கு ஏற்றுனார். ஏன்னா அவர்கிட்ட, பாக்கியராஜ் சார்கிட்டே பல வருஷம் ஒர்க் பண்ணார் இவர். அதனால் அவர் தான் வந்து பூஜையை நடத்தி கொடுத்துட்டு போனார்.